ஆறாவது பாசுரம் புள்ளும் சிலம்பினகான் என்று தொடங்கியது. இந்த 13வது பாசுரமும் புள்ளின்வாய் கீண்டானை என்று தொடங்குகிறது. வாருங்கள், 13ஆம் பாசுரத்தை பார்ப்போம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதாரி கண்ணினாய் புள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறாள் கோதை நாச்சியார். ஆறாவது பாசுரம் புள்ளும் சிலம்பினகான் என்று தொடங்கியது. இந்த பாசுரத்தினிடையே அதே தொடர் மீண்டும் இடம்பெற்றுள்ளது. தாமரை பூவின் மலர்ச்சியினையும் மானின் மருட்சியினையும் கொண்ட அழகிய கண்கள் உடையவளே என்னும் பொருளில் திருவாய்ப்பாடி பெண்கள் போதாரி கண்ணினாய் என உள்ளே உறங்கிக் கொண்டிருப்பவளை விழிக்கிறார்கள். வழக்கம் போல தாங்கள் பாடி பறை கொள்ள வேண்டிய அனுகிரகத்தை செய்யக்கூடிய கண்ணனுடைய அவதார மகிமைகளையும் அதனுடன் ராமாவதாரத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளையும் நினைவூட்டுகிறார்கள். பறவையின் வடிவத்தில் வந்தான் ஓர் அசுரன். அவனுடைய நோக்கம் தன் சிறகால் கண்ணனை அழிப்பதே ஆகும். காக்கும் கடவுளையே அழிக்கப் புகுந்தவன் உருப்படுவானா? அவன் எண்ணம்தான் ஈடேறுமா? நோக்கம் தீயதானால் தீயது மட்டுமே விளையும். அவ்வாறே விளைந்தது. பறவை வடிவமாக வந்த அசுரனின் வாயை பிளந்து அவன் வாழ்க்கையை முடித்தான் கண்ணன். இதுபோன்றேதான் இலங்கை வேந்தனாகிய ராவணனுக்கு எத்தகைய தீங்கும் இழைக்காத போதும் ராவணன் சீதைவாள் மையலுற்று மாறுவேடம் தாங்கி வந்து சீதையை கவர்ந்து சென்று அசோகவனத்தில் சிறை வைத்தான். இந்த முறையற்ற செயலால் பொல்லாங்கு சூழ்ந்த அவ்வரக்கன் ராமன் அம்புக்கு ஆற்றாது போர்க்களத்திலே பொறாது ஒளிந்தான். ராவணனை மிக எளிதாக கிள்ளி எறிந்து தன்பகை முடித்து சிறையிருந்த செல்வியை மீட்டு வந்தான் ராமன் என்பதனை கோதை நாச்சியார் நயம்பட உரைக்கின்றார். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் என்று சொல்கிறார்கள். இவ்விருவருடைய பெருமையினையும் வெற்றியினையும் திருவாய் பாடி சிறுமியர்கள் பாடிக்கொண்டு பாவை நோன்பு நோற்க வேண்டிய இடத்திற்கு சென்று சேர்ந்தார்கள். அந்த நேரம் சுக்கிரன் உதயமாகி வியாழன் என்றும் பிரகஸ்பதி என்றும் சொல்லப்படும் கோள் கிரகம் அஸ்தமனமாகிவிட்டது. அதுவே வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்னும் தொடர் உன்னி உணரத்தக்கதாகும். இந்த தொடர் வானசாஸ்திர குறிப்பையும் கொண்டதாகும். இந்த தொடர் புலப்படும் வானசாஸ்திர குறிப்பை கொண்டு இந்த நாள் கிபி 731 வந்ததென்றும் அதன்படி ஆண்டாளின் காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டு என்றும் குறிப்பிடுவார்கள். மேலும் கிருஷ்ணனின் திருப்பெயரினை உச்சரித்துக் கொண்டே சென்று நோன்பு நோற்பதற்காக குறிக்கப்பட்டுள்ள இடத்தை பாவை களத்தை திருவாய்ப்பாடி பெண்கள் அடைந்து விட்டார்கள். அவ்வாறு அவர்கள் பாவை நோன்பு நோற்கும் இடம் சென்று சேர்ந்துவிடவும் நீ அவர்களோடு சேர்ந்து கொள்ளாமல் இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பது அழகன்று. உடம்பு மிக குளிர்ந்து நீர்நிலையில் படிந்து படிந்து குடைந்து குடைந்து நீராடாமல் படுக்கையில் கிடப்பாயோ? இன்று நல்ல நாள். எனவே நீ உன் கள்ளத்தை கைவிட்டு எங்களோடு கலந்து பாவை நோன்பு மேற்கொள்ள வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். குள்ள குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ என்னும் அடிகளில் ஆண்டாள் நீராட்டு நிகழ்ச்சியை அனுபவித்து பாடியுள்ளார்கள் எனலாம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ முறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதாரி கண்ணினாய் புள்ள குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். இத்துடன் 13ஆம் பாசுரமான புள்ளின்வாய் கீண்டானை முடிக்கிறோம். நாளை உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் என்ன உள்ளதென்று பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.